எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா தாங்க வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு குருமாங்க இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருந்துங்க. நாங்கள் சாதத்துக்கும் ட்ரை பண்ணி பார்த்தோங்க, ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. இது எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக செய்யக்கூடியதுங்க. தக்காளிங்க 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி சட்டியில் சேர்த்திக்கலாங்க. ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறாங்க. ஒரு கப்பு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிறாங்க. இஞ்சி ஒரு 2 துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்திக்கிறாங்க. பொட்டுக்கடலை 1/4 கப்பு பொட்டுக்கடலைங்க. பட்டை 2 துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் சேர்த்திக்கிறாங்க. அரை கப்பு தேங்காய் சேர்த்திக்கிறாங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாங்க. வணங்கிட்டுங்க பாருங்கள், பட்டை தாங்க சேர்த்திக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காவெல்லாம் சேர்த்திருக்கேங்க. நல்லாவே வணங்கிருச்சு பாருங்கள். இது தனியாக ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்து அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாக இருந்து சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க 2 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன். எண்ணெயிலே பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கலாங்க. அடுப்பு தீ கம்மியாக வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்காவது கெட்டியாக இருக்கணும். அடுத்து உப்பு சேர்த்திக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுனா தான் பச்சை வாசமெல்லாம் போகும், நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அடுத்து உருளைக்கிழங்கு பாருங்கள், வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை சேர்த்திக்கிறேன். 2 உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், மசிச்சு வச்சுருக்கேன். அதையே சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. கரண்டிலே உடச்சி விட்டுக்கலாம், கெட்டியாக இருக்கும். கரண்டிலே நல்லா உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டு ஒரு 5 நிமிஷமாட்ட கொதிக்கிட்டு நல்லா கொதி வந்தது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு சுவையான குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு.